அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள். என் மனதில் குடியிருந்து எனக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் திருவண்ணாமலை வாழ் அண்ணாமலையார் பாதங்களை சேவித்துக் கொள்ளுகிறேன். தமிழெந்தன் உயிருக்கு நேராம், தமிழெந்தன் உடலுக்கு உரமாம், தமிழெந்தன் மூச்சுக்கு காற்றாம், தமிழ் அன்றி நான் வெறும் நேராம் என்று கூறி தமிழ் அன்னையின் பாதங்களை பணிந்து கொள்கிறேன். அன்றும் என்றும் என்றும் எனக்கும் என் படைப்புகளுக்கும் மானசீக குருவாக இருந்து ஆசி வழங்கிக் கொண்டிருக்கும் கவியரசர் கண்ணதாசன் பாதங்களை சேவிக்கிறேன். அன்பினிய தமிழருவி வானொலி நேயர்களே, உலக அமைதி, சமாதானம் மற்றும் அனைத்தையும் முன்னிறுத்தி இயங்கும் இந்த தியான தளத்தின் அன்பு பயனாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலை நான் உங்கள் முன்னால் விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு என்று எனது ஒரு சிறு கருத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு நாள் என் வீட்டு தோட்டத்திலே அங்குமிங்கும் ஓடித் திரியும் கருப்பு பறவை ஒன்று தன் வாயில் ஒரு திரு சிறு கம்பை எடுத்து கொண்டு தாம் பூச்செடிகளை பாதுகாக்கும் நாம் பூச்செடிகளை பாதுகாக்கும் கிரீன் ஹவுஸ் என்று அழைக்கப்படும் அந்த கண்ணாடி அறையை நோக்கி பறந்தது. மிகுந்த ஆர்வத்துடன் அது சென்ற திசையில் பார்வையை திருப்பி அரவம் ஏற்படுத்தாமல் அதனை பின்தொடர்ந்து அவதானித்தேன். அது அந்த கண்ணாடி அறைக்கும் எமது வீட்டுச் சுவருக்கும் இடைப்பட்ட இடத்தில் நின்ற ஒரு மரத்தில் கிளையை ஆதாரமாக கொண்டு எமது வீட்டுச் சுவருக்கும் அந்த கிளைக்கும் இடையில் தனக்கு ஒரு கூட்டை அமைக்க ஆரம்பித்திருந்ததை கண்டேன். அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பகல் பொழுதுகளில் அந்த பறவையை அவதானித்தேன். தோட்டத்தில் உள்ள புத்தரையின் மத்தியில் தேடி தேடி குச்சிகளை பொறுக்கி தனது அழகான கூட்டை அமைத்தது. அதற்கு இதை செய்வதற்கு ஓரிரு நாட்கள் எடுத்து எடுத்தது. அதை தொடர்ந்து அது அதனுள் முட்டையிட்டு அடை காத்து வந்தது. சில நாட்களில் அதனுள் நான்கு குஞ்சுகளை அவதானித்தேன். மேலும் சில நாட்களில் அக்குஞ்சுகள் வளர்ந்து வந்தன. திடீரென ஒரு நாள் அக்குஞ்சுகள் மூன்றையும் கூட்டில் காணோம், ஒன்றையுமே கூட்டில் காணோம். அதன் பின்னால் எமது தோட்டத்து சுற்றாடலில் புதிய நான்கு கருப்பு பறவைகள் தத்தி தத்தி செல்வதை கண்ணுற்றேன். அப்பறவை தனது வாழ்க்கையின் தேவையின் நிமித்தம் தான் தனது சந்ததியை பெருக்கிக் கொள்வதற்காக தேவையான செயற்பாடுகளை கண்ணும் கருத்துமாக புரிந்தபோது அதன் நடவடிக்கைகளை பல கட்டங்களாக பார்த்து வந்திருக்கிறேன். ஆமாம், வாழ்க்கை என்பது பறவைகளுக்கும் சரி மனிதர்களுக்கும் சரி ஒரு இலக்கை நோக்கி ஒரு குறிக்கோளாக வாழும் கலையை இயற்கையிலேயே ஈந்திருக்கிறது. மனிதர்களுடைய வாழ்க்கை மட்டும் காலத்தோடு பல மாற்றங்களை கண்டிருக்கிறது. ஆனால் மனிதனின் எந்த கண்டுபிடிப்புகளின் அனுகூலங்களையும் உணராது தனது குறிக்கோளிலோ அன்றி தனது செயற்பாடுகளிலோ எதுவித மாற்றமுமின்றி இன்று வரை அந்த கருப்பு பறவையின் வாழ்க்கை நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. அன்று நடந்து சென்ற மனிதன் இன்று பென்ஸ்காரில் பவனி வருகிறான். அன்று தனது சிறகுகளையே நம்பி வாழ்ந்த பறவை இன்றும் தனது சிறகுகளையே நம்பி வாழ்கிறது. அதனுடைய வாழ்க்கையின் அடித்தளம் என்ன? நம்பிக்கைதானே. தான் எப்போதும் செய்யும் காரியங்களை தப்பாமல் நம்பிக்கையோடு செய்து வந்தால் தனது வாழ்க்கைக்கு அதுவே போதும் எனும் நம்பிக்கை அந்த பறவையை தினமும் காலையிலேயே கண்விழிக்க பண்ணுகிறது. ஆனால் வாழ்க்கையில் தமது திறமைகளின் மூலம் வாழ்வின் வசதிகளை கூட்டிச் செல்லும் மனிதர்களோ பல சமயங்களில் தமது நம்பிக்கை என்னும் பலமான ஆயுதத்தை கைவிட்டு விடுகிறார்கள். தன்னால் நடக்கவே முடியாது என்று கைவிடப்பட்ட ஒரு மனிதன் நம்பிக்கையின் உதவியோடு மீண்டும் நடக்கத் தொடங்கி இருப்பதாக ஒரு செய்தி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கம்பியா எனும் ஆப்பிரிக்க தேசத்திலிருந்து தனது மனைவியுடனும் குழந்தைகளுடனும் வாழ்வதற்காக இங்கிலாந்துக்கு குடிபெயர்கிறான் ஒரு மனிதன். தன்னை அரவணைத்த இந்த இங்கிலாந்து தேசத்துக்காக தான் ஏதாவது செய்ய வேண்டும் எனும் வேட்கையின் உந்துதலினால் இங்கிலாந்து இராணுவ படையில் இணைகிறார். ஆப்கானிஸ்தானில் நடைபெற்ற போரில் முன்னிலைக்கு அனுப்பப்படும் அவன் அங்கு நடந்த தாக்குதலில் இரண்டு கால்களையும் ஒரு கையையும் இழக்கிறான். மனமுடைந்து போனாலும் நம்பிக்கையை கைவிடவில்லை. ஐந்து குழந்தைகளுக்கு தந்தையான அம்மனிதனுக்கு செயற்கை கால்களும் செயற்கை கையும் பொருத்தப்பட்டு இன்று நம்பிக்கையுடன் சமூகத்தில் நடமாடுகிறான். இது ஒரு உண்மை சம்பவம். அவனை இன்று வாழ வைப்பது என்ன? நம்பிக்கைதானே. அந்நியரால் அடிமைப்பட்டிருந்த பாரத தேசம் விடுதலை அடையும் எனும் நம்பிக்கை அன்றைய சுதந்திர போராட்ட வீரர்கள் கொண்டிருக்கவில்லை எனில் பாரத தேசத்தின் விடுதலை என்னவாயிருக்கும்? மகாத்மா காந்தி தன்னுடைய வலிமையில் தான் கொண்டிருந்த கொள்கைகளில் நம்பிக்கை கொண்டிருக்காவிடில் இன்று பாரத தேசத்தின் பிதாவாக ஆகியிருக்க முடியுமா?
கண்டியிலே பிறந்து வறுமையிலேயே உழன்ற மக்கள் திலகம் தன்னுடைய முயற்சியிலும் திறமையிலும் உழைப்பிலும் நம்பிக்கை கொண்டிருந்திருக்காவிடில் உலகை விட்டு மறைந்து இன்றும் தமிழக அரசியல் பெரும் பங்காற்றி கொண்டிருக்க முடியுமா? நம்பிக்கையே வாழ்வின் அடித்தளம். அடையக்கூடிய இலக்குகளை வைத்துக்கொண்டு அதை அடையும் வல்லமை எமக்குள் உறைந்திருக்கிறது என்ற திடமான நம்பிக்கை கொண்டு முன்னேறுவது ஒன்றே வெற்றிக்கு வழிவகுக்கிறது. ஆனால் வெற்றி என்பது ஒன்றே வாழ்க்கையின் முழு இலக்காகாது. நான் முன்பு குறிப்பிட்ட அந்த பறவைக்கு தான் கூடு அமைப்பதும் அதனுள் முட்டையிட்டு குஞ்சுகளை வளர்ப்பதும் ஒன்றே குறிக்கோளாயிற்று. அதனுடைய சமுதாய பணிகளின் பரிமா பரிணாமம் தன்னையும் தனது சந்ததியையும் பாதுகாப்பது ஒன்றே. அதற்கு இயற்கை வகுத்து கொடுத்த எல்லைகள் அதுவே. ஆனால் பகுத்தறிவு எனும் ஆயுதத்தை மூலதனமாக கொண்ட மனிதர்கள் தாம் தமது எனும் சுயநலத்தின் அடிப்படையிலே வாழ்ந்து முடித்து விடுவது முறையான வாழ்வுதானா? சமூகம், சமுதாயம், தான் வாழும் சூழல் இவை அனைத்தையும் அனுசரித்து போக வேண்டிய கட்டாயத்தினுள் மனிதர்கள் திணிக்கப்பட்டுள்ளார்கள். மனித வர்க்கம் திணிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தையும் அனுசரித்து வாழ்வை முன்னெடுக்க வேண்டுமானால் அது நம்பிக்கையின் அடிப்படையிலேதான் முடியும். வாழ்வின் சுமைகளையும் அவை கொடுக்கும் அழுத்தங்களையும் ஓய்வென்று முறையிட்டு அழுத்திக் கொள்ளும் நாம் அவைகளை களையும் செயற்பாடுகள் எமது கைகளில் உள்ளது எனும் நம்பிக்கை நெஞ்சினில் உள்ளவரைதான் வாழ்வின் வெற்றியும் எமது கைகளில் தங்கியிருக்கும். எதுவும் எமது கைகளில் இல்லை எனும் மனத்தளர்வுடன் வருவதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழாதிருப்பது வாழ்க்கை அல்ல. அதே சமயம் மாற்ற முடியாதவைகளை எதிர் ஏற்றுக்கொண்டு எதிர்த்து கொண்டு பாறாங்கல்லில் தலையை மோதுவது போல நடக்காத காரியங்களை முயற்சிப்பதும் வாழ்க்கை அல்ல. மாற்ற முடியாதவைகளை ஏற்றுக்கொள்ளும் சகிப்புத்தன்மையுடன் கூடிய பண்பும், அதே சமயம் மாற்றக்கூடியவைகளை எம்மால் மாற்ற முடியும் எனும் தன்னம்பிக்கையுடன் வாழ்வதுதான் வெற்றியான வாழ்க்கையாகும். எமது வெற்றி மட்டும் வெற்றி அல்ல, நாம் பங்கு கொண்டிருக்கும் சமுதாயத்தின் வெற்றியும் எமது வெற்றியே எனும் கூட்டு மனப்பான்மை உள்ளத்தில் குடிகொண்டிருப்பது அவசியம். மனிதமே மகத்துவம். எமது மொழிக்கும் மதத்துக்கும் நாம் எத்தனை மதிப்பளிக்கிறோமோ அதே போலத்தான் மற்றவர்களும் எனும் புரிந்துணர்வின் அடிப்படையில் வாழத் தொடங்கினார் அனைவரும் ஓரினம், மதம் அனைத்தும் கூறுவது ஒரு மார்க்கமே எனும் உணர்வில் அடங்கிய பண்பினை வகுத்து கொள்வது இலகுவாகிறது.
நாளைய உலகின் சமாதானமும் அமைதியும் இன்றைய இளம் தலைமுறையின் கைகளில் என்பதே உண்மை. அன்னை தமிழின் குழந்தைகள் எல்லாம் உலகின் அமைதிக்காக உழைக்கும் குறிக்கோளில் வாழ்கிறார்கள் எனும் பெருமை எம்மை வந்தடைய வேண்டும். எமது வாழ்வை உயர்த்தும் வல்லமை எமது கைகளில் உண்டு. நாம் பிறந்த சூழல்கள் எமக்கு தடைக்கல்லாக அமைந்து விடாது எனும் நம்பிக்கையை உள்ளங்களில் உரமாக்கிக் கொள்ள வேண்டும். எமது உயர்வு நியாயமானது, தர்மமானது, உண்மையான உழைப்பில் உருவானது என்று மார்தட்டும் வகையில் வாழ்ந்து காட்டுவது எமது தார்மீக கடமையாகிறது. விடியும் என்று விண்ணை நம்புங்கள், முடியும் என்று உங்களை நம்புங்கள். நான் மீண்டும் வருவேன். அன்பன் சக்தி சக்திதாசன். எனது இனிய அன்பு தமிழருவி வானொலி நேயர்களுக்கும் அந்த வானொலி நிர்வாகத்தினருக்கும் இந்த தியான தளத்தின் நிர்வாகிகளுக்கும் அதனை திறம்பட செயற்படுத்தும் அன்பு உர உதவியும் உதவி ஆர்வலர்களுக்கும் எனது அன்பான கனிவான நன்றிகளை கூறி இத்தகைய ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு அளித்த உங்களுக்கும் அந்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.